Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இதுக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, நீங்கள் காதலிக்கக்கூடிய அந்த நபர் வந்து அவரோட பார்வையில் நீங்கள் எப்படி தெரியுறீங்க அவங்களுக்கு அப்படின்ற பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைனா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகேயா? ஸோ வேணும் அப்படின்னா மறக்காமல் DM பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ அவர்களுடைய பார்வையில் நீங்கள் அவங்களுக்கு எப்படி தெரியுறீங்க அப்படின்றதுக்கு இங்கே ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன வந்திருக்கு அப்படின்னா, ஓகே, ஸோ இவங்களுக்கு வந்து நிறைய வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து எமோஷ்னல் ஃபைட்டிங்ஸ் வந்து நிறைய அதிகமாகிக்கொண்டே போகுது அப்படின்னும், நிறைய மனசுக்குள்ளே வந்து ஒரு போர்க்களம் மாதிரி ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் இன்னொரு பிரச்சனை வருது, இல்லை உங்களோட ஒரு ஞாபகத்துக்கு அப்புறம் ஒரு ஞாபகம் வருது, ஒரு முடிவெடுத்துக்கொள்ள முடியல அப்படின்ற அளவுக்கு உங்களை நினைச்சாலே இல்லை உங்களுக்குள்ள கூட இந்த ஃபைட்டிங் மூமெண்ட் வந்து போயிட்டுருக்கலாம். ஓகே, ஸோ அப்படி பார்க்க இங்கே ஒரு சில பிரச்சனைகளை நான் எதிர்நோக்கிறேன், என் மனசுக்குள்ள வந்து நிறைய போராட்டங்கள் போய் கொண்டிருக்கு அப்படின்றதுனாலும் என்னமோ உங்களோட இந்த சுச்சுவேஷனில் அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு பதிலையுமே சொல்லாமல் இருந்திருக்கலாம். இல்லை உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு ஸ்திரமான ஒரு இடத்த கூட இந்த நபர்கள் கொடுக்காம இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ அதுக்கு காரணம் ஏன் அப்படின்னா இவர்களோட மனசை வந்து ஏற்கனவே ஒரு போர்க்களத்தை கண்டு கொண்டிருக்கு அப்படின்றதுனால தான். ஓகே, ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு சில இவங்க வந்து உங்களை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு அற்புதமானவங்களாகவும் உங்களை தன்னம்பிக்கை நிறைஞ்சவங்களாகவும், அதையும் தவிர்த்து நீங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு பியூர் சோலாக இருந்திருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். ஓகே, ஸோ அப்படி கூட இவங்க வந்து இங்கே ஒரு சில நபர்கள் வந்து ஒரு சில வேடம் இட்டிருக்கலாம் உங்ககிட்ட. மேபி அவங்கள பாவமாக காட்டி கொண்டிருக்கலாம், இல்லை அவங்க சைடில் அவங்க சில பேரால் காயப்பட்டாங்க, ஏமாற்றப்பட்டாங்க, இல்லை சில இக்கட்டான நிலைமையில இருக்காங்க இப்படி சொல்லி கூட அவங்கள ஒரு பாவமான நிலைமையில தான் உங்ககிட்ட காட்டியிருக்காங்க அப்படின்றது வந்து இது வந்து ப்ளஸ் பாயிண்ட் கிடையாது. ஓகே, ஸோ இது வந்து இவங்களை நம்ப வைக்கணும், நீங்கள் அந்த நபர்களை நம்பணும் அப்படின்னும், இந்த நபர்களுக்காக நீங்கள் ஒரு முயற்சி பண்ணணும் அப்படின்னும், இந்த நபர்களுக்கு இணங்குன மாதிரி நீங்கள் இருக்கணும் அப்படின்றதுக்கும், இவங்க பார்வையில் நீங்கள் நிற்கணும் அப்படின்றதுக்காக கூட இந்த நபர்கள் வந்து அவங்களுக்கு நிறைய பிரச்சனையும் நிறைய ஒரு மனக்கசப்பையும் இந்த நபர்கள் சந்திச்சு கொண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லி ஒரு அனுதாபத்தை க்ரியேட் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஸோ நீங்கள் அவங்க பார்வையிலே இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த இடத்துல அவங்க உங்களை ஃபூல் பண்ணுறா அப்படின்னு நினச்சிக்கொண்டு அவங்கள அவங்களே ஏமாற்றி கொண்டாங்க. இப்போது லாஸ் யாருக்கு அப்படின்னா அந்த நபர்கள் சைடுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ இந்த காதல் அப்படின்ற ஒரு இடத்த பார்க்கணும், ஒரு ஆன்சர் கொடுக்கணும் அப்படின்றதை தாண்டி இந்த நபர்கள் கொஞ்சம் அவங்களுக்கு ஒர்க்குக்கு ஃபோக்கஸ் கொடுக்கறது, மற்ற விஷயத்துக்கு கொஞ்சம் முன்னேறி இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் இன்னும் கொஞ்சம் செழிப்பாகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயத்த வந்து ஃபோக்கஸ் வச்சு முன்னோக்கி போய் கொண்டிருக்காங்களாம். ஓகே, ஸோ இவங்களுக்கு எமோஷனல் அப்படின்றது கண்டிப்பாக அவங்க மைண்டில் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் இங்கே ஒரு சில நபர்கள் வந்து அதே இடத்துல நின்று கொண்டிருக்காம, ஸோ தனக்காக சில வேலைகள் பண்ணிக்கொள்ளணும், தனக்கான சிலவற்றை வந்து அமைச்சு கொள்ளணும், கொஞ்சம் செழிப்பாக இருக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்றதுக்காக முன்னோக்கி வந்து போய் கொண்டுட்டு இருக்காங்களாம். ஓகே, ஸோ அவங்க இன்னும் வந்து அவங்களோட இது வாழ்க்கையில் வந்து அந்த நபர்கள் இன்னும் ரெடியாகவே இல்லை அப்படின்றாங்க. ஓகே, அதாவது தனக்குள்ளேயே நிறைய வந்து அதாவது ஸ்ட்ராங்காக கிடையாது, தனக்குள்ளே நிறைய வந்து குறைகள் இருக்குது அப்படின்னும் தன்னை ஒரு நிலைப்படுத்தி கொள்ளணும் அப்படின்றதுக்காக கூட இந்த நபர்கள் இப்போதைக்கு நீங்கள் உங்கள் மனசுக்கு தெளிகிற மாதிரி ஒரு சந்தோஷம் தரக்கூடிய வார்த்தையை உங்களுக்கு சொல்லலை அப்படின்றாலும் இவங்களோட செழிப்பை நோக்கி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அதாவது தன்னை வந்து ஸ்ட்ராங் படுத்தி கொள்ளணும் அப்படின்றதுக்கு அப்போது இவங்களை இங்கே ஒரு சிலரோட பார்வைகளில் நீங்கள் வந்து ஓகே நீங்கள் இருங்க, நான் முழு பார்வையும் உங்கள் கொடுக்க கிடையாது, நான் கொஞ்சம் எண்ணில் கவனம் செலுத்த பார்க்குறேன், நான் இன்னும் கொஞ்சம் உயர்த்தி கொள்ள பார்க்குறேன், என்னில் ஒரு முன்னேற்றம் தேவை அப்படின்னு நினைக்கிறேன் அப்படி சொல்லி இந்த நபர்கள் முன்னோக்கி போயிட்டுருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்களுக்கும் இந்த நபர்களுக்கும் நடந்த ஒரு சில விஷயத்தில் உண்மைத்தன்மை அப்படின்றது வந்து ஒரு இருக்குது. அந்த விஷயம் அந்த நபர்களுக்கு தெளிவுபடாமல் இருந்திருக்கலாம். ஓகே, ஸோ அப்போ இங்கே உண்மையை நான் தெரிஞ்சுக்கொள்ள நினைக்கிறேன், உண்மை பக்கம் நிற்கிறேன் அப்படின்றதையும் தாண்டி இந்த ஈகோ, இந்த நபர்களுடைய ஈகோ வந்து இந்த இடத்துல உண்மையை வந்து கடந்து நிற்குது அப்படி தான் சொல்லணும். ஓகே, ஸோ இவங்களுக்கு நீங்கள் கொடுத்த பாசத்தை இந்த நபர்கள் வந்து தவற விட்டுட்டாங்க அப்படின்றத இங்கே ஒரு சில நபர்கள் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, பண்ணாமலாம் இல்லை, அதாவது நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், நீ என் கையை மீறி போயிட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்படி இல்லைன்னா நான் இந்த இடத்துலேருந்து கையை மீறி போனாதான் எனக்கு ஒரு சில விஷயத்த வந்து நான் பண்ணிக்கொள்ள முடியும், அமைச்சு கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரி இந்த நபர்களுடைய எண்ணங்கள் வந்து இருக்குது. அதாவது இப்போ நான் இருக்கிறப்போ இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா கூட, இதில் உண்மைத்தன்மை இருக்குன்னா கூட, இப்போ இந்த பிரச்சனையை நான் விசாரிக்கிறதோ இல்லை இதை நான் ஏற்றுக்கொள்கிறதோ அப்படிலாம் கிடையாது, எனக்கு முன்னோக்கி போகணும் அப்படின்ற மாதிரி இந்த நபர்களுடைய எண்ணங்கள் வந்து இருந்து கொண்டிருக்காம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்களுக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு நபர், பர்ஃபெக்டான ஒரு பார்ட்னர், என்னை புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு நபர் அப்படின்றார். இருந்தாலுமே இப்போ இருக்க ஒரு சில சுச்சுவேஷனுக்கு இந்த நபர்களால் ஆன்சர் கொடுக்க முடியலை அப்படின்னா கூட இந்த இடத்துல இந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ என் மனசில் வந்து ஒட்டி கொண்டிருக்க, நான் உனக்கு ஒரு பதில் சொல்லலை, உன் கூடவே இல்லை, கதைக்கவே இல்லை அப்படின்னா கூட, உன் விஷயத்துக்கு நான் கவனம் செலுத்தலை அப்படின்னா கூட, நீ இன்னும் என் ஹார்ட்டில் வந்து ஒட்டி கொண்டு தான் இருக்க அப்படின்றாங்க. அதாவது அவங்களோட எண்ணங்களில் வந்து நீங்கள் இருக்கிறீங்க. ஓகே, ஸோ அவங்க பார்வையில் வந்து நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டான ஒருத்தர், இந்த நபரை நம்பி என் வாழ்க்கையில் என்ன வேணாலும் நான் ஷேர் பண்ணிக்கொள்ளுவேன், என்ன வேணாலும் சொல்லலாம், அப்படி ஒரு நம்பிக்கைக்குரியவரை நான் மிஸ் பண்ணிட்டேன், நான் இழந்துட்டேன், ஏமாந்துட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் நிற்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த பாசம் வந்து இந்த நபர்களுக்கு வந்து இன்னுமே உயிரோடு தான் இருக்குது. ஓகே, ஸோ இல்லைலாம் கிடையாது. இந்த காதல் வந்து இறந்துடுச்சு, இந்த நபர் வந்து விட்டுட்டு போயிட்டாரு அப்படிலாம் கிடையாது. இந்த இடத்துல சோல் கனெக்ஷன் அப்படின்றது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த நபர்கள் வந்து உங்ககிட்ட இப்போதைக்கு இல்லை அப்படின்னா கூட இந்த நபர்கள் உங்ககிட்ட இருந்து முழுசாக மூவ் ஆன் ஆக கிடையாது. ஓகே, ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களோட சோல்ஃபுல் பாண்ட் தான் நீங்கள், உங்களை அவங்கக்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது, அதே மாதிரி அந்த நபர்களாலையும் உங்களை விட்டு விலக முடியாது அப்படின்றது இந்த நபர்களுடைய பார்வையில் வந்து இருந்து கொண்டிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்களோட லைஃப்பில் வந்து இந்த தனிப்பட்ட நபர்களோட லைஃப்பில் வந்து நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு செலிப்ரேஷனாக இருக்குது, அந்த இடத்துல கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, இந்த கனெக்ஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இவங்களோட பார்வையில் இருந்திருக்கீங்க. ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு சிலருக்கு யூனிவர்ஸ் சொல்கிறாங்க, எல்லாருக்கும் கிடையாது, இது கொஞ்சம் ஒரு சிலருக்கு தான். அது என்னென்னா, இந்த நபர்களும் நீங்களும் சேர்ந்து இருக்கும்போது ஒரு அலாதியான ஒரு சந்தோஷத்தை வந்து கொண்டாடி இருப்பீங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மூன்றாவது நபர்களால் கூட இந்த காதல் வந்து தரமாரியாக தாக்கப்பட்டிருக்கும். ஓகே, ஸோ இவங்க வந்து டைரெக்டாக இன்வால்வ் ஆகி இல்லைன்னா கூட ஏதோ ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகி இந்த காதலை பிரித்து விட்டுருக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல ரொம்பவே அதிகமாக இருக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து கண்டிப்பாக இந்த நபர்கள் வந்து உங்ககிட்ட பாசம் கிடையாது, உங்கள் மேலே அக்கறை கிடையாது அப்படின்னு ஒரு வெறுப்பான முகத்தை தான் இந்த நபர்கள் காட்டியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை இவங்களோட செய்கையால் கூட நீங்கள் எனக்கு வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு சில மாதிரி விஷயங்களை வந்து இந்த நபர்களே பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கூட இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு இந்த நபர்களுக்கு வந்து கண்டிப்பாக கில்ட் ஃபீலிங் வந்து இருக்குது. அதாவது உள்ளுக்குள்ளே வந்து வலிக்குது அப்படின்றாங்க. அதாவது இது நான் பண்ணுறேன் அப்படின்னாலும் என்னால் நான் இப்படி ஒரு ஃபேஸை உன்னிட்ட காட்டுறேன் அப்படின்னாலும் உள்ளுக்குள்ளே இருக்க ஒன்றை வந்து என்னால் வெறுக்க முடியலை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இந்த நபர்களோட எண்ணங்கள் வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்றது வந்து இங்கே உறுதியாது. ஓகேயா? ஸோ இங்கே ஒரு சில நபர்களுக்கு அந்த கில்ட்டி ஃபீலிங் இருக்கிறதுனாலும் என்னமோ இப்போ நீங்கள் அந்த நபர்கள்கிட்ட எதிர்பார்த்த ஒரு காதலையும் இல்லை நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்களையும் இந்த நபர்களால் கொடுக்க முடியாமல் போனது தான். அதாவது டைம் கூட செலவழிக்காமல் போயிருக்கலாம் இந்த காதலுக்கு. ஸோ அப்படி பண்ணது தான் இந்த காதலில் வந்து பெரிய காயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத இந்த நபர்கள் வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க. ஓகேயா? ஸோ இப்படி பண்ணுறதுனால இதில் வந்து ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் இங்கே எல்லாருக்குமே ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்குதா அப்படின்ற ஒரு விஷயத்த நான் சொல்ல மாட்டேன். இங்கே ஒரு சில நபர்கள் இல்லை என் கையை மீறி போயிடுச்சு, இந்த இடத்துல நான் தேர்ட் பார்ட்டியை நம்பி ஏமாந்துட்டேன், இந்த இடத்துல ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன் இப்படின்ற கில்ட் ஃபீலிங் வந்து குத்திட்டே இருக்கிறதுனால எகெயின் நம்ம ஏன் போயிட்டு இந்த இடத்துல நிற்கணும், எகெயின் நம்ம ஏன் காயப்படுத்தணும், திருப்பி நான் இழந்துட்டேன், நீ என் கூட இருக்கும்போது நான் சந்தோஷமாக இருந்தேன், ஜாலியாக இருந்தேன், அந்த விஷயத்த வந்து நான் செலிப்ரேட் பண்ணேன் இப்படின்ற விஷயத்த நான் இழந்துட்டேன், திருப்பியும் வந்து நான் காயப்படுறதுக்கு நான் தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு சில நபர்கள் வந்து நினச்சி கொள்கிறாங்க. அவங்கள அவங்களே நினச்சி கொண்டு நீ என் பார்வையில் இருக்க, நீ எனக்கு ஒரு சோல் தான், நான் உன் கூட இருக்கும்போது சந்தோஷமாக இருந்தேன், பட் வந்து நான் மேலும் மேலும் உன் கூட இருந்து கஷ்டப்படுத்த விரும்பலை அப்படின்ற மாதிரி ஒரு கில்ட் ஃபீலிங்கோட இந்த நபர்கள் உங்களில் ஒரு சிலரை பார்த்து கொண்டிருக்காங்களா உங்களுடைய நபர்கள். ஓகே, ஸோ இது பொருந்துறவங்க வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, ரொம்ப ஸ்பெஷல் மெசேஜ். ஸோ இதனால கூட தான் குற்றம் பண்ணிட்டேன் அப்படின்றதுனால கூட அதை சகிச்சு கொள்ள முடியாமல் கூட நான் திரும்பியும் போய் ஏமாற்ற விரும்பலை, இன்னும் காயப்படுத்த விரும்பலை, என்னத்துக்கு உண்ட சாபம் என்னத்துக்கு எனக்கு அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு சில நபர்கள் வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ண தான் செய்கிறாங்க, மனசார ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இந்த காதல் பார்க்க இந்த எனர்ஜி வந்து வெயிட்டிங் எனர்ஜி. ஓகே, ஸோ அவங்க உங்களை எண்ணிக்கொண்டே தான் இருக்காங்க. ஸோ அவங்க உங்களுக்கு மூவ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா கூட மேபி இது உங்களோட செய்கையிலையும் இருக்கலாம். ஒரே தான் அவங்களோட எனர்ஜியை மட்டும் வச்சு பார்த்தா அப்படின்னா அவங்களோட எனர்ஜி என்ன சொல்லுதுன்னா வெயிட்டிங் எனர்ஜியில் இருக்குது. ஸோ அவங்க உங்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வராங்க. ஓகே, ஸோ இந்த இடத்துல தனிப்பட்ட ரீதியாக உங்களோட எனர்ஜி வச்சு பார்க்கும்போது நீங்கள் வந்து சரியான கம்யூனிகேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த நபர்கள் உங்கள் கைக்குள்ளே வந்துடுவாங்க. ஓகே, ஸோ உங்களோட கம்யூனிகேஷனில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த நபர்கள் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பும் அதிகரிக்குமா? ஏன் அப்படின்னா அங்கால குயின் ஆஃப் ஸ்வாட்ஸ் இருக்கு. ஸோ அப்படி பார்க்க இந்த நபர்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தேர்ட் பார்ட்டி இல்லைன்னா கைட் பண்ணுற யாராவது ஒரு நபர்களாக இருக்கலாம். ஓகே, ஸோ இது கண்டிப்பாக ஒரு பெண் எனர்ஜி அப்படின்றது நம்மளால் இங்கே குறிப்பிடத்தக்கது. ஓகே, ஸோ அப்படி பார்க்க ஸோ இவங்க வந்து கைட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க, இந்த நபர்களை நோட்டம் விட்டு கொண்டே தான் இருப்பாங்க. அப்படிங்கும்போது இந்த நபர்கள் அவங்களையும் தாண்டி வந்து உங்கள்கிட்ட கதைக்கிறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் சரியான முறையில் கம்யூனிகேஷன் பண்ணீங்கன்னா தான் இந்த நபர்களை வந்து உங்கள் கைக்குள்ளே வச்சுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்றாங்க. ஓகே, ஏன்னா இங்கே ஒரு சில நபர்கள் வந்து உங்கள் நபர்கள்கிட்ட கோவமாக நடந்து கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க அப்படி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால நீங்கள் கோவமாக நடந்து கொண்டு ஒரு சிலமான வார்த்தைகள் வீசியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காம். ஸோ அப்படி பார்க்க இந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா உங்களை ஒரு குயின் மாதிரி பார்க்குறாங்க. அப்படின்னா இது வந்து ராணி மாதிரி அப்படின்னு சொல்கிறதையும் தாண்டி ராணி ஒரு கத்தியை தூக்கிட்டு வந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிளாரிட்டியாக இருக்கீங்க அப்படி இல்லாட்ட உங்கள்கிட்ட வரைக்கும் ஒரு தெளிவு இருக்குது. ஸோ அதனால இவங்க ப்ளே கேம் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட, இல்லை தேர்ட் பார்ட்டியை பற்றி வச்சு ப்ளே கேம் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த இடத்துல நீங்கள் குயின் ஆஃப் ஸ்வாட்ஸ் எனர்ஜியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக கத்தியை எடுத்து போட்டு தள்ளிடுவீங்க. அப்படின்றதுனால இந்த நபர்கள் ரெண்டு பேரை வச்சுட்டெல்லாம் மூவ் பண்ண முடியாது, திரும்பி வந்தால் உங்களுக்காக மட்டும்தான் வரணும் அப்படின்றதுனால தான் இந்த இடத்துல வெயிட்டிங்கும் மெது மெதுவாக உங்ககிட்ட வராங்க. ஓகே, ஏன்னா நீங்கள் உங்கள் நபர்கள்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா நீங்கள் கிளாரிட்டி கேட்குறீங்க. ஸோ அப்படிங்கும்போது இந்த நபர்களால் சீட்டிங் கேம் வந்து ப்ளே பண்ண முடியாது அப்படின்றதுனாலையும் இங்கே ஒரு நபர்கள் வந்து பயந்து கொண்டு இருக்காங்க அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு சில நபர்கள் வந்து வெளிச்சத்துக்குள்ளே இல்லை, இந்த நபர்கள் வந்து வெளிச்சத்துக்கு வர வந்து ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க. ஓகேயா, ஏன் அப்படின்னா இந்த நபர்களுக்கு வந்து அவங்களுக்குள்ளேயும் இப்போ வெளிச்சத்துக்கு வர்ற அளவுக்கு எனர்ஜி கிடையாது. அப்படிங்கக்க இவங்களை இவங்களையே புஷ் பண்ணி கொண்டு தான் அந்த இடத்துலேருந்து வெளியே வராங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக இங்கே ஒரு சில நபர்களுக்கு வந்து டைம் தேவைப்படும். ஸோ ஓகே, ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா உங்களை பார்க்கும்போது நீங்கள் அவங்களோட லைஃப்பில் போன மாதிரி இன்னொரு நபர் வந்து கண்டிப்பாக அவங்களோட லைஃப்பில் வரப்போகிறதே கிடையாது, உங்களை மாதிரி இன்னொருத்தர் கிடையாது அப்படின்றத இந்த நபர்கள் ரொம்ப தெளிவாக உணர்றாங்க. ஓகேயா, ஸோ ஸோ இங்கே பார்க்க அதனால கூட இந்த நபர்கள் மனசுக்குள்ளே வந்து ஒரு ஸ்பீக் ஓடிக்கொண்டிருக்கும். அது என்ன அப்படின்னா, நான் இந்த நபரை வந்து ரீச் அவுட் பண்ணலாமா, இந்த நபர்களுக்கு வந்து இப்போ நம்ம அவங்களோட சைட்லேருந்து சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ இதை உடைச்சிட்டு இந்த நபர்கள்கிட்ட கதைச்சிடலாமா, இப்போ பேசணும்னு நினைக்கிறேன், பட் வந்து நான் பேசினேன்னா இந்த இடத்த சரியாக வருமா அப்படின்ற மாதிரி ஒரு சில மைண்ட் வாய்ஸ் வந்து இந்த இவங்களோட எண்ணங்கள் வந்து ஓடிக்கொண்டே இருக்காம. ஓகே, ஒரு முடிவெடுக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ இப்போ பார்க்கும்போது ஒரு நிழல் இல்லாத உண்மை தான் நீங்கள். ஓகே, பிரிந்த பின்பும் அழகு குறையாத ஒரு உணர்வு தான் நீங்கள். ஓகே, அவர்கள் உங்களை வந்து உண்மையாகவே நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னு நினைக்கிறார். ஓகே, ஸோ இதுதான் அவங்க வந்து உங்களை இந்த மாதிரி கண்ணோட்டத்தில் தான் அவங்களோட சைட்லேருந்து பார்க்குறாங்க. ஓகே, ஸோ அவங்க இப்போதைக்கு உணர்வு பூர்வமாக பேசலை அப்படின்னா கூட இதுக்கப்புறம் வந்து உங்களோட கம்யூனிகேஷன் வந்து சரியாக இருக்குது, இல்லை உங்களோட மூமெண்ட் வந்து சரியாக கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த நபர்களை ஏற்றுக்கொள்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ உங்களின் மௌனத்திலும் அவர்களின் பார்வையிலும் இந்த காதல் வந்து இன்னுமே உயிரோடு தான் இருந்து கொண்டிருக்கு. ஓகே, ஸோ இதுதான் இன்றைக்கி உங்களுக்கான ரீடிங். ஸோ இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லாண்டா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care.